இனி ஒரு உங்களுக்கு தெரியும், போன மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்துக்கினாங்கன்றது தெரியும். அதோட இங்கே அதிக அளவில் இருப்பாங்கன்றதுல சந்தேகம்.
சார், இப்ப வரப்போற தேர்தலுக்கு
காவல்துறை கட்டுப்பாடு. எத்தனை ஏக்கர் பரப்பளவு சார்? தலைவர் ஆய்வு பண்றதுக்கு வருவாரா? எத்தனை ஏக்கர் பரப்பளவுல நடத்துறீங்க?
மொத்தம் வந்து ஐநூற்றி ஆறு ஏக்கருங்க. அதில் வந்து பார்க்கிங்கும் சேர்த்து இருக்குது. அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே தான் அந்த பார்க்கிங்கும் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் இடம்லாம் கேட்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற இடத்த எல்லாத்தையும் கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு அது போய் சேர்த்து நாங்கள் நடத்துவோம் என்று
சார், தென்னகம் சாதகமா இருக்குமா தவெகவுக்கு? தென்னக பகுதிகள்
எல்லாமே தமிழ்நாடே சாதகமாக இருக்கும். இனி ஒரு உங்களுக்கு தெரியும், போன மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்துக்கினாங்கன்றது தெரியும். அதோட இங்கே அதிக அளவில் இருப்பாங்கன்றதுல சந்தேகம்.
சார், இப்ப வரப்போற தேர்தலுக்கு காரணம் என்ன சார்?
எத்தனை ஏக்கர் பரப்பளவு சார்? தலைவர் ஆய்வு பண்றதுக்கு வருவாரா? எத்தனை ஏக்கர் பரப்பளவுல நடத்துறீங்க?
மொத்தம் வந்து ஐநூற்றி ஆறு ஏக்கருங்க. அதில் வந்து பார்க்கிங்கும் சேர்த்து இருக்குது. அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே தான் அந்த பார்க்கிங்கும் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் இடம்லாம் கேட்டிருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற இடத்த எல்லாத்தையும் கொஞ்சம் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டு அது போய் சேர்த்து நாங்கள் நடத்துவோம் என்று
சார், தென்னகம் சாதகமா இருக்குமா தவெகவுக்கு? தென்னக பகுதிகள்.
எல்லாமே தமிழ்நாடே சாதகமாக இருக்கும்.